அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண நூல் நம்பி அகப்பொருள் விளக்கம். இதன் ஆசிரியர் நாற்கவிராச நம்பி. நான்கு வகை கவி பாடுவதில் இவர் சிறந்து விளங்கியதால் இவர் நாற்கவிராச நம்பி என்று அழைக்கப்பட்டார். நான்கு வகை கவிகள்: ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி என நான்கு கவிதைகளை பாடுவதில் சிறந்தவர்களை நாற்கவிராசர் என்று அழைப்பர். நான்கு க வகை கவிகளையும் இவர் பாடுவதால் இவர் நாற்கவிராச நம்பி என்று அழைக்கப்பட்டார். நம்பி அகப்பொருள் விளக்கம் என்பது நம்பி என்பது ஆசிரியரையும், அகப்பொருள் விளக்க விளக்கம் என்பது அகப்பொருள் இலக்கணத்தை தெளிவாக்கி வரையறைப்படுத்தி விளக்கமாக கூறுவதால் இது நம்பி அகப்பொருள் விளக்கம் என அழைக்கப்படுகிறது.